வணக்கம். சென்னையில் இன்று அரசியல் அவசரம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஒரு முக்கிய அரசியல் சாணக்கியரை அவசரமாக சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏன் இந்த அவசர சந்திப்பு? கரூர் சம்பவத்தின் சட்ட பின்னணியில் தான் விஜய் இப்போது சிக்கியுள்ளாரா? முழு விவரமும் இந்த ஒளிபரப்பில். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு விஜய் இரண்டு நாட்கள் முழுவதும் தனிமையில் இருந்ததாக தகவல்கள் வந்தன. ஆனால் இன்று அந்த நிலை மாறியுள்ளது. விஜய் தனது நீலாங்கரை இல்லத்திலிருந்து வெளியே வந்து பட்டினப்பாக்கத்தில் உள்ள தனது இல்லத்திற்கு சென்றுள்ளார். இந்த நகர்வே அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏன் என்றால் இன்று மாலை பனையூர் கட்சி அலுவலகத்தில் ஒரு முக்கியமான கூட்டம் நடக்க உள்ளது. ஆனால் அதற்கு முன்னதாகவே ஒரு ரகசியமான சந்திப்பு நடக்க உள்ளது. ரகசிய சந்திப்பு, அரசியல் சாணக்கியர். அரசியல் வட்டார தகவல்கள் கூறுகையில், விஜய் ஒரு அனுபவமிக்க அரசியல் சாணக்கியர் அல்லது ஆலோசகரை நேரில் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் நோக்கம் என்ன? கரூர் சம்பவம் தொடர்பாக தவெக மீது நடக்கவிருக்கும் பல சட்ட பிரச்சனைகள் மற்றும் வழக்குகளை சமாளிப்பதற்காக சட்ட ரீதியான ஆலோசனை மற்றும் ஆதரவு தேவைப்படுகிறது. விஜய் அந்த ஆலோசகரிடம் கூறியதாக வரும் தகவல், நிலைமை கைமீறி சென்றுவிட்டது, பல விஷயங்கள் நினைத்த மாதிரி இல்லை, பல உயிர்கள் போய்விட்டது, இதற்கு நீங்கள் தான் அரசியல் ரீதியாக உதவி செய்ய வேண்டும். இந்த சந்திப்பு ஏன் இப்போது? ஏனென்றால் கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தின் கிளையில் விசாரணைக்கு வரவுள்ளது. தவெக வழக்கறிஞர் உடற்கூராய்வு சரியாக நடக்காதது உள்ளிட்ட கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இந்த முக்கியமான சட்ட போராட்டத்தின் முன்னணியில் விஜய்க்கு அனுபவமிக்க அரசியல் மற்றும் சட்ட ஆலோசனை இன்றியமையாததாக இருக்கிறது. ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், விஜய் தற்போது மாட்டிக்கொண்டுள்ள நிலையில் இருந்து வெளியேற அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் ஒரு திட்டம் தேடுகிறார். இந்த சாணக்கியர் சந்திப்பு அந்த திட்டத்தின் முதல் படியாக இருக்கலாம். நன்றி.